Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வீடியோலுமே இளவரசன் இலகாயின்னு ஒரு சேனல் வச்சுருக்கா. இந்த எச்ச பொறுக்கி நாய், சாரி கெட்ட வார்த்தை பேச கொஞ்சம் மன்னிச்சிருக்குங்க. இவன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெரு வியாபாரிகளை ரொம்ப கேவலமாக கெட்ட வார்த்தையில் சமூக வலைதளங்கள் ரொம்ப கேவலமாக பேசியிருக்கிறா. அது இவன் சேனலில் பேசல, இவன் சேனலில் பேசல எல்லா கமெண்டில் திட்டுவான்னு சொல்லிவிட்டு இவனோட ஃப்ரெண்டு சபா வினோன்னு சொல்லிட்டு இவன் கூட ஒருத்த வீடியோ எடுத்துகிட்டு இருப்பா அந்த கண்ணாடி போட்டு, அவனோட சேனலில் வந்து தெரு வியாபாரிகள் வர ரொம்ப கெட்ட வார்த்தையில் ரொம்ப வல்கராக பேசுகிறா. தினமும் இவன் பேசுகிற கெட்ட வார்த்தை நாலு நாள் நாளுக்கு நாள் எல்லை மீறுது. இவனை இவங்கிட்ட இருக்கிற அந்த சப்ஸ்கிரைபர் இவனுக்கு சொம்பு தூக்கி பிடிக்கிறாங்களே, ஏன் இவனுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு ஒன்றும் புரியல. கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தையாதும் தெரு வியாபாரிகள்ங்கிறது நம்ம அவங்களும் கஷ்டப்பட்டு முன்னேற வியாபாரிகள் தான். அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசி பேசியிருக்கிறா. அது இவனோட ஃப்ரெண்டோட சேனல் சபாபினான்னு சொல்லிட்டு அவனோட சேனலில் போட்டுக்கிறா. ரொம்ப நாளுக்கு நாள் எல்லை மீறுது. வந்து இவன் மேலே யார் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேங்கிறான்னு தெரியல. கேட்டால் தெனாவட்ட நான் அப்படித்தா ரொம்ப மிரட்டுற மாதிரி பேசுகிறா. யாராச்சும் பேட் கமெண்ட் பண்ணால் அவனுங்க அவனுங்கள வந்து ரொம்ப கெட்ட வார்த்தையில் பேசுகிறா. ஏன்னா என்னமோ நான் இவனை யாரும் இன்னும் கிழிக்க முடியாது, ரொம்ப மானங்கெட்டவனாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து பார்த்து எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா இவனோட சேனலில் பா போட்டால் இது வரும்னு சொல்லி போட்டு இவனோட ஃப்ரெண்டு சேனலில், அதாவது சபா வினோன்னு சொல்லிட்டு அந்த சேனலை ரொம்ப தெரு வியாபாரிகள் வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. இந்த தெரு வியாபாரிகள்ங்கிறது ஒரு மனுஷன்தான். அவன் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக பேசிக்கிறான்னு இவன் ஒரு ஒன்றா நம்பர் மானங்கெட்ட நாய். ஆனால் வந்து நாளுக்கு நாள் எல்லை மீறுது. எத்தனை குடும்ப பெண்கள் சேனலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவனை மாதிரி ஒரு ஜென்மங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு என்னால் யூகிக்க முடியல.